வணக்கம் நண்பர்களே. சத்தியமங்கலம் பக்கத்தில் இருக்கிற ஒரு உயரமான மலைப்பகுதிக்கு தான் இப்போ நாம் வந்திருக்கிறோம். மலை மேலே இருக்கிற அந்த ஊரோட பேர் வந்து கடம்பூர். கோடை மழை இப்போ பேஞ்சிட்டு இருக்கிறதுனால இந்த ஊரோட கிளைமேட் வந்து நல்லா சில்லுன்னு இருக்குது. மேகங்கள் சூழ்ந்த பசுமையான மலைத்தொடர்களுக்கு மத்தியில் தான் இந்த கடம்பூர் ஊர் வந்து அமைஞ்சிருக்குது. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஏதோ ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கை உண்டாக்குது இந்த இடம். இந்த மலை மேலே இதே மாதிரி கடம்பூர் மாதிரி நிறைய மலை கிராமங்கள்லாம் இருக்குது. இன்டீரியராக போக போக நிறைய கிராமங்கள்லாம் இருக்குது. இப்போ வந்து கோடை மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால எங்களால் வந்து பைக்கில் வர முடியல, நல்லா மழையாக இருக்கிறதுனால. அதனால் வந்து பஸ்ஸுலேயே வந்து ஒரு ட்ராவல் பண்ணலாம். இங்கேருந்து கடம்பூர்லேருந்து காடகநல்லின்னு ஒரு கடைசியாக கர்நாடகா பார்டர் பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் வரைக்கும் சுமார் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம்னு வச்சிங்களேன். நடுவில் நிறையா ஊருங்களாம் வருது. இருட்டிப்பாளையம், பஸ்வனாபுரம், கரளையம், எலஞ்சி, அதுக்கப்புறம் கடைசியாக காடகநல்லி, அதுக்கு அப்புறம் வந்து வெறும் காடு தான். அதுக்கப்புறம் கர்நாடகா. அந்த ஊருங்க வரைக்கும் நம்ம வந்து பஸ்ஸுலேயே ஒரு ட்ராவல் பண்ணலாம். ஏன்னா வந்து மழை தூறு தூறிக்கிட்டே இருக்குது. இந்த மழை தூறலில் வந்து பஸ் ட்ராவல் பண்ணி இந்த ஊருங்களெல்லாம் இந்த ரூட்டெல்லாம் வந்து ரசிக்கலாம்னு அவங்க ஒரு ட்ரிப்பு ஒன்று இன்றைக்கி அரேஞ்ச் பண்ணி இன்றைக்கி நான் கிளம்பி வந்திருக்கிறேன். வாங்க, நீங்களும் என்னோட சேர்ந்து பயணிக்கலாம். kandathum katrathum Jagan இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வியூவர்ஸ் வந்து இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களை கமெண்ட்ஸையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். பொதுவாகவே இந்த மாதிரி மலை கிராமங்கள்லாம் பார்க்க வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே வந்து மனிதர்களுடைய நடமாட்டம் வந்து நீங்கள் அதிகமாக பார்க்கவே முடியாது. எங்கேயாச்சும் ஒரு ஊர் வந்தால் மட்டும்தான் அங்கே ஒரு பத்து வீடு இருக்கும், அப்புறம் அங்கே கொஞ்சம் மக்கள் இருப்பாங்க, அவ்வளோதான். இப்போ வந்து மழையும் பேஞ்சிட்டு இருக்கிறதுனால இந்த மலை கிராமங்களுடைய அழகு வந்து இன்னும் ரொம்ப அதிகமாக கூடுதலாக தெரியுது. எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்குது. வானத்தில் மழை மேகங்கள்லாம் அப்படியே சூழ்ந்து இந்த ஊரே வந்து இந்த மலை கிராமமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக ரம்மியமாக இருக்குது. அதே டைமில் வந்து நம்ம மனசும் வந்து ரொம்ப ஒரு அமைதியாக ஒரு லேசாக த ஃபீல் பண்ணுறோம் இந்த இடத்துல. பொதுவாகவே நீங்கள் மலை உச்சிக்கு வந்தீங்கன்னாவே, இந்த மலைப்பகுதிக்கு வந்துட்டா வந்துட்டாவே உங்களுடைய மனசு வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம பிளைனில் இருந்து பழகுனவங்களுக்கு, ஏன்னா பிளைனில் வந்து மக்கள் தொகை, அதுக்கப்புறம் வந்து போக்குவரத்து இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால சத்தம், pollution, noise pollution, air pollution இதெல்லாம் அதிகமாக இருக்கும். இதே நீங்கள் வந்து மலை கிராமங்களுக்கு வந்துட்டிங்கன்னா ஏர் பொல்யூஷன் இருக்காது, நாய்ஸ் பொல்யூஷன் இருக்காது, இயற்கை அழகோட ஒரு புதிய உலகத்துக்கே நீங்கள் வந்தால் மாதிரி தோணும். இந்த மலை மேலே இருக்கிற கிராமங்களுக்கு ஒரு ட்ராவல் பண்ணும்போது, பஸ்ஸில் போகும்போது ஒரு அழகான ஒரு அற்புதமான காட்சியை நான் ஒன்று பார்த்தேன். அதுதான் இந்த மரம். இந்த மரம் பாருங்கள், எவ்வளோ பெரிய மரம், ஆனால் வந்து இயற்கையாகவே ஒரு கொடை மாதிரி இருக்குது. இந்த மரத்துக்கு கீழே வந்து ஒரு ஐம்பதுலேருந்து நூறு பேர் வரைக்கும் நிழலுக்காக ஒதுங்கி நிற்கலாம், மழைக்காக ஒதுங்கி நிற்கலாம். இது பாருங்கள், அப்படியே வந்து ஒரு செயற்கையாக கட் பண்ணி விட்டு ஒரு கொடையை நட்டு வச்சா மாதிரி இருக்குது. அவ்வளோ இயற்கையாக எவ்வளோ தாழ்வாக இருக்குது பாருங்கள் இலைகள்லாம் இந்த மரத்தில். இது வந்து ரொம்ப ரொம்ப பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அபூர்வமாக இருந்தது. ஆனால் என்ன, மழை தூறிட்டு இருந்தது. அதே மாதிரி அந்த இடத்துல பஸ்ஸும் நிற்கல, இது பஸ் ஸ்டாப் கிடையாது. இல்லைன்னா இறங்கி போய் அங்கே கிட்ட போய் நான் எடுத்திருப்பேன் வீடியோ.
இந்த ஊருக்கு பேர் தான் காடகநல்லின்னு பேர். இந்த ஊரில் வந்து ஒரு ஐம்பது வீடுங்க கிட்ட இருக்கும், அவ்வளவுதான். இந்த பஸ்ஸு தான் வந்து சத்தியமங்கலத்துலேருந்தே வருது காடகநல்லி வரைக்கும். இந்த காடகநல்லி தான் வந்து இந்த மலை ரூட்டில் வந்து கடைசியான ஊர். இந்த மாதிரி பல ஊருங்க இருக்குது இந்த மலை மேலே. சில ஊருங்க வந்து பஸ் ரூட்டுக்கு பக்கத்துலேயே இருக்காது, மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்காது. இந்த மாதிரி பாருங்கள், தள்ளி கொஞ்சம் தூரத்தில், இங்கே ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் கூட இருக்கும். நடுவில் சில வீடுங்கள்லாம் தெரியுதுல, அதுவும் ஒரு கிராமம். இந்த மாதிரி பல மலை கிராமங்கள் வந்து இந்த மலை மேலே இருக்குது. இந்த ஊர் வந்து பஸ் ரூட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது, ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதனால் வந்து இங்கே கொஞ்சம் நிறையா வீடுங்கள்லாம் பார்க்க முடியுது. மக்கள் நடமாட்டமும் இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி பல ஊருங்க வந்து இந்த மலைக்கு மேலே வந்து இந்த மலைப்பகுதிக்கு மேலே வந்து நிறைய ஊருங்க இருக்குது. இன்டீரியராக இருக்குது, பஸ் ரூட்டை விட்டு தள்ளி இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து மக்களை வந்து அதிகமாக பார்க்க முடியறதில்ல. ஒரு ஊர் வந்தால் ஒரு பத்து வீடு தெரியும். அப்புறம் அவங்க வளர்க்குற கால்நடைகள் இருக்கும். அப்புறம் வந்து கொஞ்சம் பசங்கள்லாம் விளையாண்டுட்டு இருப்பாங்க, அப்புறம் பெரியவங்க இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து மெயினாக வந்து இந்த கடம்பூர், இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்தோம் இல்லையா கடம்பூர், அந்த ஊர் தான் இவங்களுக்கு வந்து மெயின் ஜங்ஷன். ஏதாவது பொருள் வாங்கணும், ஏதாவது ஹாஸ்பிட்டல் போகணும், டாக்டரை பார்க்கணும், அவங்க இந்த பர்ச்சேஸ் பண்ணணும், இதுக்கெல்லாம் வந்து அந்த கடம்பூர் தான் இவங்களுக்கு வந்து மெயின் ஜங்ஷன். அங்கே தான் வராங்க. இவங்களுக்கு அதுதான் வந்து ஒரு பெரிய டவுன் மாதிரி. மற்றபடி வேறு ஏதாவதுன்னா மலைக்கு கீழே தான் வரணும். சத்தியமங்கலம் வந்தால் தான் இவங்களுக்கு வந்து வேறு வசதிகள்லாம். இந்த மலை மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து வேறு எந்த பெருசாக எந்த வசதியும் கிடையாது. ஆனால் எல்லா கிராமங்களுக்கும் வந்து கரண்ட் இருக்குது. இந்த கடம்பூர் மலைப்பகுதிக்கு மேலே இருக்கிற எல்லா மலை கிராமங்களுக்கும். அதே மாதிரி இங்கே வாழ்கிற மக்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கை தான். இங்கே வாழ்கிற மக்களுடைய வாழ்க்கை முறைன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக விவசாயம், அதுக்கப்புறம் வந்து ஆடு மாடு மேய்க்கிறது, அவ்வளோதான், வேறு எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுன்னு சுத்தமாக எதுவுமே இருக்காது. இவங்க வந்து இயற்கையோடு ஒன்றி வாழ்கிற மக்கள். காலையில் சூரிய உதயமானதுக்கப்புறம் இவங்க எழுந்திருவா, அப்போவே எழுந்திருவாங்க. சூரிய உதயம் ஆனால் விலங்குகள் பறவைகள் மாதிரி தான். சூரியன் உதயம் ஆனதுக்கப்புறமே இவங்க வாழ்க்கையை ஆரம்பிச்சிருவாங்க, தொடங்கிடுவாங்க. இவங்க வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போவாங்க, இவங்களுடைய தொழிலை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு ஆறு ஏழு மணிக்கெல்லாம் வந்து இவங்க சாப்பிட்டு படுத்துருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடம்பூர் மலை மேலே இருக்கிற மலை கிராமங்களை பற்றியும் இந்த மலைவாழ் மக்களுடைய வாழ்க்கை முறையை பற்றியும் நான் அடுத்திருந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.